الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தொடர் கல்வி வகுப்பிலே சஹாபாக்களுடைய வரலாறுகளையும் அந்த வரலாறுகள் தரக்கூடிய படிப்பினைகளையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரிலே இன்றைய இந்த வகுப்பில் நபித்தோழர்களில் மிக முக்கியமான ஒருவராகிய கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற பெயர் பரவலாக பயான்களில், ஹுத்பாக்களில் அடிக்கடி நினைவு கூறப்படக்கூடிய ஒரு பெயராக இருக்கிறது. இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்த உறுதியான தேதி வரலாற்று நூல்களிலே குறிப்பிடப்படவில்லை. பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்துப்படி ஹிஜ்ரத்திற்கு இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னர் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் பிறந்தது ஹிஜ்ரி ஹிஜ்ரத்திற்கு இருபத்தாறு வருடங்களுக்கு முன்னர் என்று பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அவர் பிறந்த தேதி ஹிஜ்ரத்திற்கு இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னர் என்று சொல்கிறார்கள். இவர் மதீனாவிலே, அதாவது யத்ரிபிலே பிறந்தவர். ஹஸ்ரஜ் என்கிற கோத்திரத்தைச் சேர்ந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக மதீனாவிலிருந்து ஒரு குழு மக்காவுக்கு வந்து அகபாவிலே உடன்படிக்கை ஒன்று செய்து கொண்டார்கள். அந்த உடன்படிக்கையிலே இந்த கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கலந்து கொண்டவர் என்பது முக்கியமான தகவலாக காணப்படுகிறது. இந்த கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை மாலிக் இப்னு அபி கஅப் என்று அறியப்பட்டவர். இவர் யத்ரிபிலே மிகவும் பிரபல்யமான ஒருவராக காணப்பட்டார். அதாவது கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை மதீனாவிலே, மதீனா என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு பிறகு அந்த பிரதேசத்திற்கு சூட்டப்பட்ட பெயர். அதற்கு முதல் அதனுடைய பெயர் யத்ரிப் என்பதாகும். அப்ப யத்ரிபிலே ஒரு பிரபல்யமானவராக இருந்தவர் தான் கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையாகிய மாலிக் என்பவர்.
இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயல்பில் பேச்சு திறமை உள்ள ஒருவராகவும் நல்ல முறையில் தெளிவாக பேசி ஒரு விஷயத்தை நிறுவக்கூடிய ஆற்றல் உள்ள ஒருவராகவும் இருந்தார். அதேவேளை ஒரு பிரபல்யமான கவிஞராகவும் இவர் காணப்பட்டார். இஸ்லாத்தை ஏற்ற பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவிஞர்களாக அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று பேரில் இவரும் ஒருவர். ஹஸ்ஸான் இப்னு தாபித் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூன்று பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கவிஞர்களாக அடையாளப்படுத்தப்பட்டவர்கள். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு பல கவிதைகளை இஸ்லாத்திற்காக வேண்டி பாடியுள்ளார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக, அவர்களுடைய சிறப்புகளை முன்வைப்பதற்காக பல கவிதைகள் பாடியுள்ளார். அவருடைய கவிதைகளை கேட்டு சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் வரலாறுகள் காணப்படுகின்றன. இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்ற பிறகு அங்கே மதீனாவிலே இருந்து நபி அவர்களையும் சஹாபாக்களையும் வரவேற்ற ஒருவராக இவர் காணப்படுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மதீன் மக்காவிலிருந்து வந்த தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சகோதரர்களாக ஆக்கி வைத்தார்கள். உங்களுக்கு நினைவிருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்களையும் மதீனாவிலிருந்து அவர்களை வரவேற்று உதவி செய்த அன்சார்களையும் சகோதரர்களாக ஆக்கினார்கள் ஹிஜ்ரத்தை தொடர்ந்து. அந்த நிகழ்வில் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் உள்ள ஒரு அன்சாரி என்கிற அடிப்படையில் மக்காவிலிருந்து வந்த முஹாஜிராகிய தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சகோதரர்களாக ஆக்கப்பட்டார்கள். இந்த கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜாஹிலிய காலத்திலே அபு பஷீர் என்கிற புனைப்பெயரால் அழைக்கப்பட்டார், குன்னியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு அவருக்கு அபு அப்துல்லா என்று புனைப்பெயர் சூட்டியதாக வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு பல யுத்தங்களிலே கலந்து கொண்டிருக்கிறார். பத்ர் யுத்தத்தில் அவரால் தவிர்க்க முடியாத காரணங்களால் கலக்க கலக்க முடியவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. உஹதிலே அவர் கலந்து கொண்டு மிக கடுமையான போராட்டத்திலே அவர் ஈடுபட்டார். உஹத் யுத்தத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பமான நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதலாவதாக அடையாளம் கண்டு ரசூலுல்லா அலிஸ்லாம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்கிற நற்செய்தியை சொன்ன சஹாபியாக கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இந்த யுத்தத்தில், உஹது யுத்தத்திலே கஅப் ரலியல்லாஹு அவர்களுடைய உடம்பில் சுமார் பதினேழுக்கும் மேற்பட்ட காயங்கள், அம்பு, வாள் வெட்டு காயங்கள் இடம்பெற்றதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்த ஹதீஸ்களை பற்றி அறிவித்திருக்கிறார்கள். சுமார் முப்பது ஹதீஸ்களை அவர்கள் அறிவித்ததாக இமாம் தஹபி போன்ற வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள்.